அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக பல பயனுள்ள தகவல்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய வீடியோவில் நாம் ஒரு புதிய தகவலை பார்க்கவிருக்கிறோம். சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய மின் கட்டண ரசீதை எவ்வாறு பெறுவது, அதை எவ்வாறு செக் பண்ணுவது அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபோன் எடுத்து, ஆண்ட்ராய்டு ஃபோன் எடுத்து கூகுள் ப்ளே ஸ்டோரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணி அதில் சவுதி எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் Al Kahraba அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் வரும். அந்த ஆப்பை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்குங்க. நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிருக்கிறதுனால ஓப்பன் அப்படிங்கிற அந்த கமெண்ட் காட்டுது. நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கும் இதே போன்று ஓப்பன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் காட்டும். நீங்கள் அந்த ஓப்பனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உள்ளே போங்க. உள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து இதே போல் ஒரு மெசேஜ் வரும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த மெசேஜ் போயிடும். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய அந்த ஆப்பில் ஒரு டிஸ்பிளே தெரியும். அதில் வந்து பில் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும். அந்த காலத்தை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பேஜுக்கு அது போகும். அதில் பார்த்தீங்கன்னா மேலே ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருப்பாங்க. அதில் உங்களுடைய EB bill அக்கௌண்ட்டுடைய நம்பரை வந்து நீங்கள் கொடுத்து அதுக்கு பிறகு கீழே உள்ள என்கொயரி அப்படிங்கிற பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் என்கொயரி கொடுத்த உடனே ஒரு டிஸ்பிளே வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அது வந்து ஒரு 12 செகண்ட் வந்து அது அப்படியே தான் இருக்கும். அது எதுவும் செய்ய முடியாது. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இப்போ போன உடனே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் யாருடைய பெயரில் இருக்குது அப்படிங்கிறதும் ஃப்ரண்டில் உங்களுக்கு காட்டும். அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் சில காலங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து பில் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற அந்த காலத்தை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். பில் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற காலத்தை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அந்த EB பில்லோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு முழுவதுமாக வந்துவிடும். எவ்வளவு அமௌண்ட் வந்திருக்குது, இன்வோசிஸிங்குடைய டேட் என்ன, டியூ டேட் என்ன, இன்வோசிஸ் டேட் என்ன, லாஸ்ட் பேமெண்ட் டேட் என்ன அப்படிங்கிற விவரம் முழுவதும் உங்களுக்கு வந்துவிடும். இந்த EB பில்லை நீங்கள் வந்து பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கீழே பாருங்கள், அந்த ஆப்பில் PDF அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்குது.
அந்த PDF அப்படிங்கிற பகுதியை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கான அந்த EB bill வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம், அதை பிரிண்ட் எடுத்து வைத்து கொள்ளலாம். இந்த அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு உண்டான EB bill எவ்வளவு வருது அப்படிங்கிறத மிக எளிமையாக பார்த்து விட முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போன்று இந்த தகவல்கள் பிற மக்களுக்கும் பயனளிக்க வேண்டும் என்ற விதத்தில் இதனை ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.